Hello everyone, welcome to wow Mann Manam. சில புயலில் நிறையா மழை பெஞ்சு மழை பெஞ்சு க்ரோ பேக்ஸ்லலாம் அப்பப்போ ஃபுல்லாக மழை பெய்கிறப்ப எல்லாத்தையுமே இந்த மாதிரி தண்ணி தேங்கி நிற்கிது. தண்ணி வந்து அதிகமாகிடுச்சுன்னா இந்த மாதிரி தான் தேங்க ஆரம்பிச்சிடும். ஸோ க்ரோ பேக்கில் குறிப்பிட்ட அளவு தான் மண் இருக்கிறதுனால அதோட உறிஞ்சிற சக்தி வந்து கம்மி. அது தேவையான அளவு மட்டும்தான் எடுத்துக்க முடியும். ஸோ மிச்சம்லாம் என்ன தான் ட்ரைனேஜ் நல்லா இருந்தால் கூட அப்படி தான் தேங்கி நிற்கும். அதை நம்ம எடுத்து எடுத்து விடணும் இந்த மாதிரி. ஸோ இந்த மழையிலையுமே கொஞ்சம் பாலக்கீரை வந்து அழுகிற ஸ்டேஜ் ஆகிடுச்சு. நல்லா தள தளன்னு இருக்கிறது இதுக்கு அடுத்து அழுகிடும். ஸோ அதனால் கொஞ்சோண்டு பாலக்கீரை மட்டும் ஒரு கைப்பிடி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அங்கே ஒரு அவரை செடி வந்து தண்ணி அதிகமாகி பிடுங்கினாலே உடனே வந்துருச்சு, வேரழுகல் வரப்போகுது. ஸோ அதை நான் வந்து என்ன பண்ணேன், அதுலேருந்து எடுத்து வேறு ஒரு க்ரோ பேக்கை மாற்றி விட்றேன். ஸோ அது தெரியல இது நல்லா இருக்குமா இருக்காதான்னு சொல்லிட்டு நம்ம ஓரளவுக்கு எதுவுமே ட்ரை பண்ணாமல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக, அது சாகாமல் இருக்கிறதுக்காக அதை வேறு ஒரு க்ரோ பேக்கில் நான் மாற்றி வைக்கிறேன். பார்ப்போம் என்னன்ட்டு. மேக்ஸிமம் இது வேர் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ பார்க்கலாம், ட்ரை பண்ணலாம். ஸோ அதை கொஞ்சம் மாற்றி வச்சேன். இந்த மாதிரி நிறையா செடி இந்த மாதிரி தான் ஆயிடுச்சு இந்த மழையினால். ஸோ நம்ம என்ன பண்ணுறதுன்னு அப்பப்போ பார்க்கணும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் வந்தால் மறுபடியும் மழை அதிகமாகிடுது. அப்பப்போ வந்து வந்து பார்த்து க்ரோ பேக்கில் இருக்கிற எக்ஸ்ட்ரா வாட்டர் எல்லாத்தையுமே நம்ம இது பண்ணிட்டு போகிறோம். வேறு வழி இல்லை, மழை நிற்கிறப்பெல்லாம் வந்து செக் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. செக் பண்ணி அப்பப்போ செக் பண்ணிவிட்டு எது எதுலலாம் தண்ணி நிற்கிதோ அது எல்லாத்தையுமே வந்து நான் வந்து க்ரோ பேக்கில் வந்து எடுத்து எடுத்து விடுறேன் தண்ணியை. மறுபடியும் கொஞ்ச நேரம் கழித்து மழை பெஞ்சப்போ மறுபடியும் அந்த லெமனில் வந்து இவ்வளோ தண்ணி நிற்கிது. ஸோ அந்த தண்ணி எல்லாத்தையும் இது பண்ணிட்டு மேபி மண் வந்து ரொம்ப சாகி ஆனதுனால அந்த க்ரோ பேக்கில் இருக்கிற அந்த ட்ரைனேஜ் ஹோல் வந்து அடைச்சி கூட இருக்கலாம். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், அந்த தண்ணி எல்லாத்தையுமே எடுத்துட்டு ட்ரைனேஜ் ஹோல்ஸ் வந்து அங்கங்கே வந்து நான் ஒரு கத்திரிக்கோல் வச்சு நான் போட்டு விட்றேன். மேபி அந்த ரீசனாக கூட இருக்கலான்றதுக்காக. ஸோ வேறு வழியில் நம்ம அட் எனி காஸ்ட் நம்ம வந்து செடிங்களை எல்லாத்தையுமே ஏதாவது பண்ணி சேவ் பண்ணுறதுக்கு தான் ட்ரை பண்ணணும். பார்ப்போம் இதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓரளவுக்கு நிறையா ஹோல்ஸே போட்டிருக்கு. அதுக்கப்புறம் தண்ணி வந்தால் மறுபடியும் தேங்குதான்னு பார்க்கணும். ஏன்னா இது வந்து பெரிய பிரச்சனை இழுத்து விட்டுரும். ஏன்னா அந்த க்ரோ பேக்கே வந்து மாற்றுற மாதிரி அந்த மாதிரிலாம் ஆகிடும். ஸோ வேறு வழி இல்லை, இருக்கிற இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் பறிக்காதனால கொஞ்சம் அழுகி அழுகி போக ஆரம்பிச்சிச்சு. ஸோ வேறு வழியில் அதையும் பறிக்கணும். வெண்டைக்காய், தக்காளி எல்லாத்தையுமே பறிச்சுக்கலாம்.
அதுக்கப்புறம் அவரைக்காவுமே இருக்குது. அது செடியிலேயே இருந்து அழுகி போகிறதுக்கு நம்ம பறித்து யூஸ் பண்ணுறது நல்லது. ஸோ இருக்கிற அவரைக்காய் எல்லாத்தையுமே எடுத்துக்கிறேன். 2 செடியில் அவரைக்காய் வருது ஃபுல்லாக. ஆனால் அந்த செடி எல்லாமே வந்து மழைக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே பூச்சி ஆகுது. மெதுவாக பார்க்குற மாதிரி இருக்குது. என்னென்ன பண்ணணும், நிறையா வேலை இருக்குது. வெயில் வந்ததுக்கப்புறம் நிறையா வேலை இருக்குது நமக்கு. ஸோ இந்த செடியில் இருக்கிற அவரைக்காயுமே பறிச்சுக்கலாம். இதுதான் டிசம்பரில் சென்னையோட கண்டிஷன் எப்பயுமே இப்படி தான் இருக்கும். பார்க்கலாம் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, என்னென்ன செடியெலாம் போகுது, என்னென்ன செடியெலாம் மறுபடி நல்லா வருது அப்படின்னு. மழை பொறுத்த வரைக்கும் கொஞ்சமாக பெஞ்சால் செடிங்க நல்லா வளரும் மழைக்கு. ஆனால் அதுவே அந்த அளவுக்கு அதிகமானால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கணக்கு தான். எதுவுமே அதிகமாச்சு அப்படின்னா அது பிரச்சனையில் தான் முடியும். எல்லாமே அளவாக இருக்கிறது நல்லது. ஸோ இவ்வளோ காராமணி இந்த பீன்ஸ் இருந்துச்சு, அந்த பீன்ஸையும் பறிச்சாச்சு. இருக்கிற கத்திரிக்காவை பறிச்சுக்கலாம்.
கிட்டிக்கிட்டே வந்து இது பண்ணிட்டு
அதுவுமே வந்து நல்லா பெருசாகிடுச்சு. ஸோ அது எல்லாத்தையுமே இருக்கிறத எடுத்துக்கலாம், இல்லைன்னா அதுலேயும் பூச்சி வந்துடும்.
வீட்டு முன்னாடி தண்ணி போகுது.
இன்னொரு காய் வந்து உள்ளே இருக்குது, அதுவும் நீளமாக இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். ஆனால் அந்த கத்திரிக்காய் ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. So happy gardening, thank you.